ஆ ராசாவுக்கு புதுசா ஆடியோ வெளியிட்டு ஆப்பு வைத்த அண்ணாமலை ராமரை தூன்னு சொன்ன அடுத்த நொடியே இடி வந்து விழுந்த சோகம் இந்தியா ஒரு நாடே கிடையாது நாங்கள் ராமரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் பாரத் மாதா கி ஜெயும் சொல்ல மாட்டோம் தூ என சொன்ன ஆ ராசாவுக்கு எதிராக அன்றைய அதிகாரி ஜாஃபர் சையத்திடம் பேசிய ஆடியோ வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ள பாஜக தலைவர் அண்ணாமலை சார் நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு என்ன சார் சோதனை ஓட்டம் தமிழ்நாடு நாளைக்கா சோதனை ஓட்டம் எங்கெங்க எல்லா இடத்துலயும் நமக்கு எனக்கு வந்து எடுத்துல ஓ உங்களுக்கு வந்து எடுத்துல நல்ல மெசேஜ் கம்மி பண்ணலாம் எப்படி கம்மி பண்ணு தெரியல ஓஹோ அது ப்ரொசீஜர் க்ளோஸ் பண்றதுக்கு சரி சரி ஒரு சோதனை ஓட்டம் இருக்கும் பொழுது ஆனந்த பரமாயிட்டு இருக்கேன் நம்மளால நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு அவங்க தரங்க நம்பர்லாம் தெரியும் யாரும் வேற நம்பர் இருக்கானே யாருக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு அண்ணன் என் ஃப்ரெண்டுக்கா இல்லை இல்லை நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூருக்கு இந்த வேற நம்பர் இருக்கே சார் வேறு அது நம்பரு கிடைக்க மாட்டேங்குது ஆ ஆ சரி அப்புடின்னா எங்கேயாச்சும் அலாட் பண்ணலாம்னு பார்த்தேன் எல்லாத்தையும் அது வேற ஒன்றும் ஏதாவது அவரை சொல்கிறேன் எனக்குள்ளே சொல்லிவிட்டேன்

ஒரு பத்து ஒரு பத்து இடத்துல பாஞ்சாயிரத்துல சைமெண்ட்டேஸும் போலனு இருக்கான் போல சரி ம் சரி பார்ப்போம் கண் முந்தையில கிடைக்கல அவரு எஸ் சார் அவர் ரைட் ஃபுல்லா கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் அடிச்சிடுவார் உருவாளுக்கு சரிண்ணா அவருக்கு வேற இருக்கா நான் ட்ரை பண்றேன் சரில எனக்கு நல்ல நிலமையே நம்பர் கிடைக்கல பாத்துக்கோ சரி இந்த நம்பர் சேர்க்கணுன்னா உங்கள்கிட்ட பேசிக்கலாம் சரி ஒரு சோதனை ஓட்டருக்கும் போல இருக்கேன் நானூப்பத்து டர்மாயிட்டு இருக்கேன் நம்மாள் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்கார் அவருக்கு தனிமூல நம்பர் எல்லாம் தெரியும்